Hi, hello, வணக்கம். நான் உங்கள் பைரவ் பேசுகிறேன். This is my channel Do you know who I am. இன்றைக்கி ஒரு புது டாப்பிக்கோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். என்ன டாபிக் அப்படி தானே யோசிக்கிறீங்க? இன்றைக்கி ஒரு bollywood ஆக்டரை பற்றி பேச போகிறோம். அவர் இறந்து ஒரு வருஷம் ஆச்சு. இன்றைக்கி அவரோட நினைவு தினம் ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபது அவர் இறந்தார். யாருன்னு ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இதை விட இன்னொரு க்ளூ சொல்கிறேன். ரொம்ப ஹியூமானிட்டி உள்ள ஒரு மனுஷன், ரொம்ப ஹம்பிளான ஒரு மனுஷன், ரொம்ப இன்னசென்ட், ஸ்வீட்டு, வேற என்ன சொல்கிறது, எம்எஸ் தோனியை திரையில கொண்டு வந்து சேர்த்த ஒரு மனிதர் யார் அவர்? சுஷாந்த் சிங் ராஜ்புட். எஸ், சுஷாந்த் சிங் ராஜ்புட்டோட நினைவு தினம் தான் இன்னைக்கு. நிறைய அழுதோம், நிறையா பேசினோம், நிறைய ஸ்டேட்டஸ் வச்சோம், நிறையா அவர் அவரை மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணோம். ஆனால் ஒரு வருஷத்துலேயே அவரை மறந்துட்டு அடுத்த நியூஸ்க்கு போயிட்டோம். இதுதான் நம்மங்க. ஸோ சுஷாந்த் சிங் ராஜ்புத்தை பற்றி தான் இந்த வீடியோ. மறக்காமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். முடிஞ்சால் ரெண்டு சொட்டு கண்ணீர் அவருக்காக விடுங்க. ஓகே, வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம்.
Sushant Singh Rajput twenty one January nineteen eighty six இதான் அவர் பர்த்டே. அவர் இறந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா fourteen June two thousand twenty, அதாவது போன வருஷம். டெல்லி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்கில் மெக்கானிக்கல் இன்ஜினியர் படிச்சுட்டு இருந்தவர். படித்ததை விட்டுட்டு தான் பாலிவுட்குள்ளே சினிமாக்காக வந்தார். ஃபஸ்ட்டு மூவி சான்ஸ் அவ்வளோவா கிடைக்காதனால hindi டெலிவிஷனில் தான் ஃபஸ்ட்டு அவர் வந்து தன் கெரியரை ஸ்டார்ட் பண்ணார். கிஸ் டே மெயின் ஹை மேரா தில் அப்படிங்கிற ஒரு சீரியலில் ஃபஸ்ட்டு ஒரு சின்ன ரோல் பண்ணார். அதுக்கப்புறம் லீட் ரோலாக பவித்ரா ராஷ்டாவில் டூ தௌசண்ட் நைன்லேருந்து லெவன் வரைக்கும் அந்த சீரியல் ஓடிட்டு இருந்ததுக்கு அதில் ஒரு மெயின் லீட் ரோல் பண்ணி நிறையா அவார்ட்ஸை வந்து இவர் வாங்கியிருக்காரு. ஜிடிவி ஃபஸ்ட்டு இவர் வந்து அறிமுகப்படுத்த வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்க, ஏன்னா நெப்போட்டிசம் காரணமாக. அதுக்கப்புறம் ஏக்தா கபூர் அவங்க தான் பவித்ரா ரேஷ்டாவோட ப்ரொடியூசர். அவங்க தான் இவருக்காக ரெக்கமெண்ட் பண்ணி பவித்ரா ரேஷ்டாவில் இவங்களை நடிக்க வச்சாங்க.
சுஷாந்த் சிங் ராஜ்புட் இவர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு பிகாரி பையன். டெல்லி யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படிப்பை குவைட் பண்ணிட்டு தான் இவர் மகாராஷ்டிராவில் சினிமா வாய்ப்பு தேடி வந்தார். சினிமா இவரை புறக்கணிச்சது அது வேறு விஷயம். அவர் இறப்புக்கே சினிமா தான் காரணம் அப்படின்னு ஒரு சில பேர் சொல்கிறாங்க. சுஷாந்த் கேஸில் என்ன நடந்துச்சுன்னு சொல்லி தெரிய வேண்டியதே இல்லை. எந்த அளவுக்கு மழுப்ப முடியுமோ, எந்த அளவுக்கு மறைக்க முடியுமோ எல்லாருமே மும்பை போலீஸ் மறைச்சிட்டாங்க. ஒன்றே ஒன்று தான் சொல்லிக்க முடியுது, அவர் எப்படி ஆரம்பித்தார் தன் கெரியரை, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஆரம்பித்தார், இதுதான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எடுத்த உடனே சினிமா வாய்ப்பு அவருக்கு கிடைக்கல. சீரியலில் தான் ஃபஸ்ட்டு ஒரு ரோல் பண்ணிகிட்டு இருந்தார். பவித்ர ரேஷ்டா அப்படிங்கிற ஒரு சீரியல் மூலியமாக தான் பாப்புலர் ஆனார், நிறைய அவார்ட்ஸ் வாங்கினார். So Pavitra Rishta what is this அப்படின்னு தானே கேட்குறீங்க. நம்ம தமிழில் ஓடின திருமதி செல்வம் அப்படிங்கிற நாடகத்தை தான் ஹிந்தியில் பவித்ர ரேஷ்டா அப்படின்னு கொண்டு வந்தாங்க, ரீமேக் பண்ணாங்க. ஸோ அதில் தான் நம்ம சுஷாந்த் சிங் ராஜ்புட் நடித்தார்.
இவரோட ஃபஸ்ட்டு மூவி டெபியூட் பண்ணது கைப்போச்சே டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் ரிலீஸ் ஆச்சு. கமர்ஷியல் கிரிட்டிக்கல் சக்ஸஸ் ஆச்சு. இவரு ஏறக்குறைய sivakarthikeyen மாதிரி தான் டெலிவிஷன்லேருந்து சினிமாக்குள்ளே போயிருக்காரு. நெக்ஸ்ட்டு படம் நெக்ஸ்ட் மூவி பார்த்தீங்கன்னா ரொமான்டிக் அண்ட் காமெடி மூவி கலந்து கொடுத்த படம் சுதேஷி ரொமான்ஸ். இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஹிட்டான ஒரு மூவி. கைப்போச்சே அமேசானில் இன்னமும் ஃபைவ்க்கு ஃபோர் பாயிண்ட் நைன் ஸ்டார்ஸ் வாங்கியிருக்கு. நெக்ஸ்ட் மூவி டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் டிடெக்டிவ் போம்ஷே பக்ஷி அப்படிங்கிற ஒரு த்ரில்லர் படத்தில் நடித்தார். அப்புறம் ராப்தா அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்து டூ தௌசண்ட் செவன்டீனில் ஃபிலிம்ஃபேர் அவார்டு வாங்கினார்.
அதுதான் சிஐடி. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது தான் கேதார்நாத் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய படத்தோட அவர் சைன் பண்ணார். படமும் மெகா ஹிட்டு. அதுக்கப்புறம் சுச்சோரி பண்ணார். சுச்சோரி மெகா ஹிட் படம். சுச்சோரியோட மெயின் கான்செப்டே சூசைடுக்கு அகென்ஸ்ட்டு தான், யாரும் suicide பண்ணிக்கக்கூடாதுங்கிற அகென்ஸ்ட் தான். ஆனால் அதில் நடித்த சுஷாந்த் சிங்கே suicide பண்ணிப்பாருங்கிறத யாருமே எதிர்பார்க்கல. ஒரே ஒரு டவுட்டு தான் எனக்கு இருக்குது, ஜூஸ் குடிச்சிட்டு தான் தற்கொலை பண்ணிக்குவாங்களா? இது மட்டுங்கிறத இது மட்டும் கொஞ்சம் கிளாரிஃபை பண்ணுங்க, அது மட்டும் போதும். ஓகே, suicide நம்ம லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அவர் நடித்த படம் தான் எம்எஸ் தோனி. india லெவலில் அவருக்கு பேர் வாங்கி கொடுத்த படம் எம்எஸ் தோனி. அதில் நடித்தாருன்னு சொல்கிறதுக்கு பதிலாக வாழ்ந்தாருன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா எம்எஸ் தோனி அப்படியே நம்ம ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக நடித்தார். ஸோ சுஷாந்த் சிங் ராஜ்புட் அதுக்கு ஒரு
டூ தௌசண்ட் நைன்டீனில் சவுஞ்சீரியா அப்படிங்கிற ஒரு மூவியில் ஒர்க் பண்ணார். அதே டூ தௌசண்ட் நைன்டீனில் ஆக்ஷன் த்ரில்லரான டிரைவ்லேயும் நடித்தார். எனக்கு அந்த டிரைவ்ங்கிற படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Next P K movie two thousand ஃபோர்டீனில் release ஆச்சு. இவரோட கெரியர்லேயே இவர் ஒரு திருப்பு முனை அப்படின்னா இந்த பிகே மூவி தான். கெஸ்ட்டு சப்போர்ட்டிங் ரோலில் தான் வந்திருப்பார். பட் படம் சூப்பராக இருக்கும். Next untold story of Mahendra Singh Dhoni. Yes, அந்த படம் இவர் லைஃப்லேயே ரொம்ப ஒரு டேர்னிங் பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். மிகப்பெரிய turning point. Best actor award Filmfare கொடுத்தாங்க. இதை தவிர state government Indian film festival of mobile அப்படிங்கிறதுல நாமினேஷன் ஆகி வின்னிங் ஆனார். பெஸ்ட்டு ஆக்டர் அவார்ட் இந்த மகேந்திர சிங் தோனி படத்துக்கு கிடச்சிது. அதில் வர அந்த ஒரு டைலாக், வாழ்க்கை எப்படியே போயிடுமா சார்?
சரி, ரொம்ப நேரமா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சார், சும்மாதான் சார், ஒன்றும் இல்லை
வாயை திறந்து பேசு, மனசுல எதுவும் வச்சக்கூடாது.
சார். நான் என்ன செஞ்சிட்டு இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். தினமும் என் லைஃப்ல என்ன நடக்குதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்? தினம் ராத்திரி நான் குவார்டர்ஸ்க்கு திரும்பி போகும்போது மேட்ச்ல அவுட் ஆகி திரும்ப பெவிலியனுக்கு போற மாதிரி இருக்கு.
நான் விளையாடாமலே தோத்து போயிட்டு இருக்கேன் சார்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டைலாக். லாஸ்ட் ஒன் இயரில் நான் அனுபவிச்சுட்டு இருக்க வலிக்கு ஏற்ற ஒரு டைலாக் இந்த டைலாக். வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்? ஜூன் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் இவர் இறந்தார். இவர் இறக்குறப்ப இவர் வயசு ஜஸ்ட் தேர்ட்டி ஃபோர். இவர் இறந்ததுக்கப்புறம் தான் தில் பச்சாரா ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. என்ன சொல்கிறது?
அதுக்கப்புறம் அவர் நடித்த படங்கள் பல படங்கள் மெகா ஹிட் ஆக ஆக ஆரம்பிச்சிச்சு. நெப்போட்டிசமும் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. எஸ், bollywood டை பொறுத்த வரைக்கும் ஆக்டர், ஆக்டரோட சன், ப்ரொடியூசர், ப்ரொடியூசர் ப்ரொடியூசரோட சன்ஸ், டாக்டர்ஸ் இது மாதிரி தான் நடிக்கணுமே தவிர மற்ற யாருமே வந்து உள்ளே வந்துடக்கூடாது. இருந்தால் அவங்கள ஓரங்கட்ட ஆரம்பிப்பாங்க, இக்னோர் பண்ண ஆரம்பிப்பாங்க, தற்கொலைக்கு தூண்டுற விதமாக மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேசுவாங்க. இதே மாதிரி தான் பல சுச்சுவேஷனில் சுஷாந்த் சிங்கை எவ்வளோ டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுவாங்க. ஒரு காஃபி வித் டிடி மாதிரி அங்கே காஃபி வித் கரன்னு ஒன்று கரண் ஜோஹர் நடத்துறது. அதில் எந்த அளவுக்கு அவரை டேமேஜ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணாங்க. இருந்தாலும் அவரை ஸ்மைல் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்ட்டு ஸ்மைல் பண்ணிக்கிட்டு போதாது. ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஷாருக் கான் ஒரு மேடையில் கூட அவர் அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவார். இருந்தாலும் அதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் மூஞ்சில் அந்த எக்ஸ்பிரஷன் தெரியும். அதை பார்க்கும்போதே அவர் உள்ளே எவ்வளோ ஹர்ட்டாக இருப்பாருன்னு தெரியும். அதையும் மீறி அவர் நடிச்சுக்கிட்டு தான் இருந்தார். வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆனார். சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கெரியரில் விதி விளையாட ஆரம்பிச்சிட்டு. எஸ், காதல் வந்தது, ரியா. இவங்களுக்காக நிறையா செலவு பண்ணார், கடன் வாங்கி செலவு பண்ணார். அவர் சேவிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிச்சுது. இந்த பக்கம் அவர் வச்சு கையில் வச்சுருந்த மூவி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போக ஆரம்பிச்சுது. வேறு வேறு ப்ரொடியூசர்ஸ் வேறு வேறு ஆக்டரை வச்சு படம் பண்ண ஆரம்பித்தாங்க. இவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே இவர் வேண்டாங்கிற அளவுக்கு முடிவெடுத்தாங்க. பைப்ளோ டிஸார்டர் அப்படிங்கிற நோய்க்கு மருந்து எடுத்துகிட்டு இருந்ததாக சொல்கிறாங்க. இதில் தான் போதை மாத்திரை கலந்ததுனால தான் இவருக்கு அந்த போதை மாத்திரை விஷயங்கள் தெரிஞ்சதுனால தான் இவர் கொல்லப்பட்டதாக இன்னொரு சைடு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சது. எனிவே, ஒரு நல்ல ஒரு ஹியூமன் பீயிங்கை கொன்னுட்டாங்க, இல்லை தற்கொலை பண்ணிட்டாங்க, ரெண்டுமே ஒன்று தான். ஒருத்தர் தற்கொலைக்கு தூண்டுறதும் கொலையும் ஒன்று தாங்க. என்ன தானாக இயலாமையில் செஞ்சுக்கிட்டு தற்கொலை. bollywood நெப்போட்டிசம் காரணமாக இவர் இறந்துட்டு தான் சொன்னாங்க. அடுத்தடுத்த எட்டு படங்கள் இவர் கையில் வச்சிருந்த எட்டு படங்களையும் பிடுங்கிக்கிட்டது காரணமாக தான் இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஃபினான்ஷியலாக ரொம்ப பிரச்சனையில் இருந்ததுனால தான் இவர் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சொன்னாங்க. எனிவே, அவர் இறப்புக்கு வந்த படம் தான் தில் பச்சாரா. இறப்புக்கு அப்புறம் வந்த படம் தான் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஹாட் ஸ்டாரில் தான் டேரெக்டாக ரிலீஸ் பண்ணாங்க கோவிட் காரணமாக. அதுவும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. ஃபிலிம்ஃபேர் அவார்டு கூட அதுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு நல்ல ஒரு மனுஷனை எல்லாருமா சேர்ந்து கொன்னுட்டாங்க, அவ்வளோதான். அவர் suicide suicide னு நிறையா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து VJChithra கேஸ்லேருந்து எல்லாமே suicide தான் சொல்கிறாங்க. ஆனால் தற்கொலை பண்ணிக்கிற யாருமே தற்கொலை பண்ணிக்கலைங்க. இந்த சொசைட்டி தான் அவங்கள திட்டமிட்டு கொலை பண்ணுது, டார்கெட் பண்ணி கொலை பண்ணுது. ஒரு விஷயம் வந்து நமக்கு நடந்துருச்சு, அதை விட்டு வெளியே வரணும்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் அப்படி பண்ணவே விட மாட்டாங்க. திரும்ப திரும்ப அந்த பிரச்சனைக்குள்ளேயே தான் நம்மளை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால சொசைட்டி காரணமாக மட்டுமே தான் இந்த suicide லாம் நடக்குது. இதுதான் என்னால் சொல்ல முடிஞ்சது. That's it.
Suicide not a solution. இன்றைக்கி வேணால் நம்ம முடிவு முட்டாள்தனமாக இருக்கலாம், நம்ம சரியாக டிசிஷன் எடுக்க முடியலன்னு மற்றவங்க சொல்லலாம். ஆனால் நம்ம கெரியரை நோக்கி, நம்ம ஆம்பிஷன் நோக்கி நம்ம ஒவ்வொரு அடியும் நம்ம எடுத்து வச்சுருக்கோங்கிறது நமக்கு தெரிஞ்சால் போதும். இன்னொரு ஒரு விஷயம், பல பேர் சொல்கிறதுனால நம்ம அறிவாளியாக ஆக முடியாது, சில பேர் சொல்கிறதுனால நம்ம முட்டாளாக ஆக முடியாது. நம்ம அறிவாளியாக முட்டாளான்னு நம்ம டிசைட் பண்ணணும், நம்ம மூளை நம்ம டிசைட் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் முட்டாளாகவே உங்களை காமிச்சிக்கோங்க. ஏன்னா நீங்கள் முட்டாள்னு நினச்சி அதுக்கு உண்டான அறிவை மட்டும்தான் ஆப்போனண்ட் செயல்படுத்துவாங்க. கரெக்டான வேலை நம்ம அடியை எடுத்து வைக்கும் போது அது அவங்களுக்கு மரண அடியாக போய் விழுவும். அப்போ நம்ம புத்திசாலிங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அவங்களே உணருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுக்காமல் நம்ம வேவை நோக்கி போவோம். கடவுள் நிச்சயமாக நமக்கு ஒரு வழி காட்டுவார்.
மேற்கை ஏற்காதே வீழும் சூரியனே, தர்மம் தோற்காதே ஆளும் காவலனே. மேற்கை ஏற்காதே வீழும் சூரியன்.
Do you know who I am?